MLA எதிரி அல்ல, எங்களுக்கு MP Mallesh Babu எதிரி அல்ல. கோரிக்கை என்று வந்தால் முடித்து தர வேண்டிய பிரச்சனை உங்கள் முன் கொண்டு செல்வது எங்களுடைய கடமை, செய்து தர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்பதை வலியுறுத்தினார். இந்த தங்கச் சுரங்க பிரச்சனையானாலும் சரி, விம்மல் பிரச்சனையானாலும் சரி, இதனை சரியாக புரிந்து கொள்ளாதவர்கள் உள்ளூர்காரர்களாக இல்லாத ஒரே காரணத்தினால்தான் நாம் வழிகாட்ட வேண்டியதாக, சொல்ல வேண்டியதாக பொறுப்பு நமக்கு இருக்கிறது. மரியாதைக்குரிய MLA ரூபாவுக்கு தங்கவயல் பற்றி தெரியுமோ தெரியாதோ, அவங்க அப்பா சொன்னார், ஒக்கட்டாகி பண்ணி ஒட்டிக பண்ணி ஒட்டிக பண்ணின்னு சொன்னார். அதே தான் இன்னைக்கு மல்லேஷ் பாபு ஒட்டிக பண்ணின்னு சொல்லியிருக்கிறார். இந்த ஃபார்முலா ஒழியணும். முதல்ல ஊரை பற்றி தெரிஞ்சுக்கோ. யாரோ ஏதோ சொல்றாங்கிறதுக்காக அது கேட்டு ஆடாத. அவர் சொல்றாரு, நீ வந்து சொன்னாதான் எனக்கு தெரியும் அப்படின்றாரு. அதுவும் வாஸ்தவமான பேச்சு தான். ஏன்னு சொன்னா, நான் மல்லேஷ் பாபு அவர்களை எதிரியாக இப்போதல்ல எப்போதும் நினைக்கப் போவதில்லை. அவருடைய பிரதிநிதியாகத்தான் வணக்கத்துக்குரிய தயானந்தா அவர்கள் இருக்கிறார். அவர் கூறியது போல அவரிடம் சந்திப்போம், தவறு என்ன இருக்கிறது? விம்மல் பிரச்சனையோ மைனிங் பிரச்சனையோ அவர் எப்படி தெரிந்து கொள்வது? எனவே இந்த பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னால் அதன் முழு விவரத்தை இந்த இடத்தில் சொல்ல முடியாவிட்டாலும் சுருக்கமாக வணக்கத்துக்குரிய இந்த அமைப்பினுடைய தலைவர் ஐயா வழக்கறிஞர் ஜோதி, மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ஜோதிபாஸ் அவர்களை பற்றி பேசினால் அது என்னை பற்றி பேசுவதாக இருக்கும். இது அவையின் அடக்கமாக கருதி நான் பொறுமை காத்திருக்கிறேன். ஆனால் ஊர் அது புரிந்து கொள்ளாது. மிகப்பெரிய புரட்சி தலைவனை, மிகப்பெரிய எழுச்சி தலைவனை இந்த நாடு, இந்த வீடு, இந்த தங்கவயல் நகரம் கண்டிருக்கிறது என்றால் அவர் தான் ஜோதிபாஸ் அவர்கள். ஏன் என்று சொன்னால், நான் அரசியல் பேச விரும்பவில்லை. இது பொது அமைப்பு, பேச வேண்டிய இடத்தில் பேசலாம், சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லலாம் என்று கருதி நான் பொறுமை காக்கிறேன். அந்த பெம்மல் கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் பிரச்சனை, 26 நாள் பிரச்சனை ஒரே நாளில் முடிந்திருக்கும். எப்படி விரட்டி அடித்தார்கள், கேட்க நாதி இல்லாத இருந்தது. அனுமதி வாங்கி கொடுத்தது யார்? சட்ட ரீதியான போராட்டத்தை சந்திப்பேன் சொன்னது யார்? இந்த புரட்சி தலைவன் தான் அன்று இந்த 26 நாட்களுக்கு விதையாக இருந்தவர். மறைக்கப்படலாம், மறுக்கப்படலாம், ஆனால் தங்கவயலுக்கு தெரியும் இந்த எழுச்சி தலைவனை பற்றி. எனவே எனது சகோதரனை இங்கு பெருமைப்படுத்துவதில் நான் ஆனந்தம் அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். இவரது தொண்டு தொடர கடைசி வரைக்கும் உறுதியுடன் நிற்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.